உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.
Nellai acting driver group சார்பில் mahatma gandhi பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. nellai town சந்திப்பிள்ளையார் கோவில் அருகே உள்ள mahatma gandhi இன் திருவுருவ சிலைக்கு mahatma gandhi அவர்களின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு nellai acting driver group சார்பில் தலைவர் அந்தோணி ராஜ், துணைத் தலைவர் ஜமால் மைதீன், பொருளாளர் கேடிசி நகர் முத்து ஜோஸ் ஆகியோர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
nellai ஆக்டிங் டிரைவர்ஸ் குழு சார்பாக இன்று நூற்றி ஐம்பத்தாறாவது gandhi பிறந்த தின விழா மரியாதை செலுத்தினோம். அதுக்கு நம்ம நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் செயலாளர் எல்லாருமே கலந்து கொண்டோம். மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி இந்த தருணத்தை வந்து நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். gandhi அப்படின்னா எல்லாருக்கும் ஞாபகம் வருவது வந்து ரூபா நோட்டு தான் ஞாபகம் வரும். தயவுசெய்து அதை நினைக்காதீங்க. நம்மளுடைய தொழில் நம்மளுடைய தொழில் சார்ந்து எல்லாம் இருக்கிற நண்பர்கள் எல்லோருமே வந்து gandhi jayanti அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம gandhi யை ஒரு நினைச்சு பாருங்க. இப்போ அந்த gandhi தாத்தா அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே வந்து இப்போ உள்ள சிறு குழந்தைகளுக்கும் நம்ம வந்து தெரியப்படுத்தணும், தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். nellai ஆக்டிங் குரூப்பின் சார்பாக அந்தோணி ராஜ், நன்றி.